வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜூலை 8 2024. இன்றைய கிழமை திங்கள். இந்நாளிற்கான ராசி கடகம். இந்நாளிற்கான நட்சத்திரம் ஆயில்யம் முதலாம் பாதம். இன்றைய திதி திருதியை. இன்றைய யோகம் வஜ்ரம். இன்றைய கரணம் தைதுலம். இன்றைய ராசி தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கடகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மகரம், சிம்மம். ஆயில்யம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். ஜெபம் பூர்த்தி செய்ய, நவக்கிரக சாந்தி செய்ய, ஆயுதங்கொள்ள. இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜூலை 8 2024. இன்றைய கிழமை திங்கள். சூரியன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு கீர்த்தி அடையும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் செயல்பாடுகள் மற்றும் பணிகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் மகிமை உண்டாகும். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். கடின உழைப்பு சோர்வை தராது, முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை திறந்துவிடும். தொழில் துறையில் இருந்த சில தடைகள் நீங்கி எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கலாம்.
வியாபாரத்தில் லாபம் தரும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் துறையில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேன்மை தரும் வாய்ப்புகள் தேடி வரும். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தனித்திறமைகள் மேலோங்கி எதையும் சாதிப்பதற்கான சுறுசுறுப்புடன் காணப்படுவீர். இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் வேகமெடுத்து முன்னேற்றம் காணும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களுடனான உங்கள் உறவில் இனிமை அதிகரிக்கும். நீங்கள் அவர்களுடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். மேலும் உங்கள் பிணை மேலும் வலுப்படும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலும் அவர்களின் நம்பிக்கையானது உங்கள் இலக்குகளை அடைய உதவும். மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் சாதகமாக அமைந்துள்ளன. எந்த ஒரு விஷயத்தை தொடங்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாலும் இன்று அதை துணிச்சலுடன் தொடங்கலாம். எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் இன்று மிகவும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீர்கள். புதிய யோசனைகள் உங்கள் மனதில் தோன்றும். அவற்றை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் நீங்கள் காணலாம். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பு அங்கீகரிக்கப்படும். உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டுக்களை பெறலாம். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சிந்தனை திறன் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். புதிய யோசனைகள் தோன்றுவதற்கும் சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் இது ஒரு சிறந்த நாள். எதையும் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து செயல்படுவது வெற்றியை தரும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும். இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் புகழும் உயரும். தொழில் துறையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சியும் ஆதரவும் கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். உங்கள் கிரக நிலை சிறப்பாக இருப்பதால் போட்டிகளில் ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம்.
மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் மனதில் சாந்தமும் நிம்மதியும் நிலவும். எதையும் தெளிவான சிந்தனையுடன் அணுகுவீர்கள். குடும்பத்தாருடனான உறவில் இனிமை அதிகரிக்கும். பணியிடத்திலும் பாராட்டுகள் கிடைக்கும்.